Hi, hello, வணக்கம் and welcome to Master Mano. நான் உங்கள் மானசா. நாம் காலையில் தினமும் தூங்கி எழும்போது முகத்தை கண்ணாடியில் பார்க்கும்போது ஷாக்கிங்காக இருக்கும் சிலருக்கு. காரணம் என்னன்னா முகம் வீங்குனது போல இருக்கும். அது எதனால் அப்படின்னு தெரியுமா? வாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நேச்சுரோபதி மற்றும் யோகா டாக்டர் ஜெனிஃபர் டயானா அவங்க முகம் எதனால் வீங்குது, அதற்கு என்ன காரணம், இதை எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் விளக்கமாக எடுத்து சொல்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி Master Mano யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாக்டரை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய மெம்பர்ஷிப் ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணி கம்யூனிட்டி போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே Contact நம்பர் இருக்கும், அதை எடுத்து தொடர்பு கொள்ளலாம். வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஜெனிஃபர் டயானா, இயற்கை மற்றும் யோகா மருத்துவர். puffy face இது வந்து நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம். காலையில் எழுந்திரிச்ச உடனே முகம் வீங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஃபேஷியல் எடிமான்னு சொல்லலாம், இல்லது ஃபேஷியல் ஸ்வெல்லிங்னு சொல்லலாம், இல்லாட்டி puffiness of face ன்னு சொல்லலாம், பிளாட்டிங் ஆஃப் ஃபேஸ்ன்னு சொல்லலாம். இப்படி பல பேர்கள் இதை கூப்பிடலாம். ஏன் இது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு ஃபுல்லாக ஓவர் நைட் வாட்டர் ரிட்டன்ஷன் ஆகிருக்கிறதுனால அவங்களுக்கு முகம் வந்து வீங்கி போயிடுது. இது இயல்பாகவே பலருக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு வித்தின் ஃபியூ ஹவர்ஸ், ஒரு சில மணிக்கு மணிக்குள்ளே அது காணாமல் போயிடுச்சு அப்படின்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இது தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னா நம்ம கவலைப்பட வேண்டிய கட்டாய சூழலில் இருக்கிறோம். இந்த ஃபேஷியல் ஸ்வெல்லிங்க்கு பல காரணங்கள் இருக்குது. ஏதாவது ஆக்சிடென்ட்ஸ் ஆயிருந்தால் வரும், இல்லது உங்களோட பல்லு, ஜா, நெக் இந்த பகுதியில் ஏதாவது சர்ஜரி பண்ணியிருக்காங்க, அடிபட்டிருக்கு அப்படின்னா வீங்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அது மாதிரி ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகியிருந்தால் நமக்கு முகம் வீங்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி ஒரு சைடு வீங்கியிருக்கலாம் அல்லது ரெண்டு சைடும் வீங்கியிருக்கலாம். உங்களோட கழுத்து, உங்களோட முகம், உங்களோட ஜா, உங்களோட நோஸ், கண், இந்த பகுதி, நெற்றி இப்படி ஃபுல்லாமே கூட வீங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஸோ இதோட காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து நிற்கிறக்கூடியது பிளேஸில் நிற்கக்கூடியது என்னென்னா, ஒரு சில அலர்ஜிஸ்னால வரக்கூடியது. அது சைனசைட்டிஸை சொல்லக்கூடிய ரன்னிங் நோஸ்லேருந்து ஆரம்பித்து, இல்லது உங்களோட சளி தொந்தரவுனால வரக்கூடிய சைனசைட்டிஸ் பிரச்சனையாக கூட இருக்கலாம். அதுல இருந்து ஆரம்பித்து ஹே ஃபீவர், அனஃபைலாட்டிக் சிம்டமாக கூட இருக்கலாம். இந்த அனஃபைலாட்டிக்ஸுங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. திடீர்னு வந்து உங்களுக்கு முழுங்க முடியலை, அல்லது வந்து உங்களால் மூச்சு எடுக்க முடியல, ஷார்ட்னஸ் ஆஃப் பிரெத் ஆகுது, ஸ்வாலோயிங் டிஃபிகல்ட்டியாக இருக்குன்னா இம்மீடியட்டாக நீங்கள் வந்து உங்களோட டாக்டரை அணுக வேண்டியது கட்டாய சூழ்நிலை. ஏன்னா இது வந்து ஒரு லைஃப் த்ரெட்டனிங் டிசீஸ் அனஃபைலாட்டிக்ஸுங்கிறது. அதனால் கூட உங்களுடைய முகம் வீங்குறதுக்கான வாய்ப்பு அதிகம். இன்னும் ஏ பல தரப்பட்ட அலர்ஜிஸ்னால முகம் வீங்குறதுக்கான வாய்ப்பு அதிகம். இன்னும் ஒரு சில மெடிக்கல் கண்டிஷன்ஸ்னால, ஃபார் எக்ஸாம்பிள் கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு முகம் வீங்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு முகம் வீங்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சில ட்ரக்ஸ் எடுக்கும் பொழுது, ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரெக்னோடோசோன் எடுக்கும்போது, அதாவது இது ஒரு ஸ்டீராய்டு ஹார்மோன், இது எடுக்கும் பொழுது முகம் வீங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு முகம் வந்து திடீர்னு உங்களுக்கு வீங்கிடுச்சு அப்படின்னா நீங்கள் ரீசெண்டாக ஏதாவது மெடிக்கேஷன் எடுத்திருக்கீங்களா, எந்த மாதிரியான மருந்துகள் எடுத்திருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். இல்லது உங்களோட டாக்டரை சந்தித்து நீங்கள் அதை பற்றி கலந்து ஆலோசிக்க வேண்டும். இன்னும் முகம் வீங்கிறதுக்காக நிறைய காரணங்கள் இருக்குது. அதாவது முகம் வீங்கிறதுக்கான காரணங்களில் ஒன்று பார்த்திங்கன்னா தைராய்டு ஹார்மோன்ஸ் வந்து பிரச்சனை இருக்கிறதுனால, அது மாதிரி ஆட்டோ இம்யூன் டிஸார்டர்னு சொல்லக்கூடிய லூப்பஸ் பிரச்சனை இருந்துச்சுன்னா, அது மாதிரி கஷன் சின்ட்ரோம் இல்லாட்டி உங்களுடைய அது மூன் ஃபேஸ்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் வரும் பொழுது இந்த முகம் வீங்கி போயிடுது. அதே போல் பார்த்திங்க அப்படின்னா சில வகையான அலர்ஜிஸில், குறிப்பாக ட்ரக் அலர்ஜிஸ்லேயும் வந்துட்டுருக்குது. ட்ரக்குங்கிறது மாத்திரை மருந்துகள் மாத்திரமல்லாது நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்பைசஸ்னால, ஃபுட்டுன்றனால, இல்லது நீங்கள் ஏதோ ஒரு ஃபுட்டு ஒவ்வாமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இதையும் நீங்கள் கருத்தில் கொள்ளணும். என்ன ஃபுட்டு சாப்பிட்டீங்க, என்ன ட்ரக்ஸ் சாப்பிட்ருக்கீங்க, அல்லது ஏதாவது இன்ஃபெக்ஷன் உங்கள் பக்கத்தில் வந்திருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஒரு ப்ரெக்னெண்ட்டான விமனுக்கு வந்து முகம் வந்து ஸ்வெல் ஆகுதுன்னா ரொம்ப காமனான ஒரு விஷயம். ஆனாலும் சில வேளைகளில் ப்ரெக்னென்ட் விமனுக்கு அதிகமாக முகம் வந்து வீங்கி போயிருக்கும். அதற்கான காரணம் வந்து ப்ரீ எக்லாம்சியா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அவங்க ஹை பிபி அவங்களோட ப்ரெக்னென்சி டைமில் இருந்துகிட்டே இருக்கிறது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னும் அவங்களுக்கு சலைவரி கிளாண்டில் ஸ்வெல்லிங் வருது, பரோட்டிக் கிளாண்ட் வந்து ஸ்வெல் ஆகுது அப்படின்னாலோ, இல்லது நிணநீர் சுரப்பிகள் வீங்கி இருக்குது, உமிழ்நீர் சுரப்பிகளில் ஏதோ வந்து கல் உருவாகிடுச்சு அப்படின்னா கூட உங்களுக்கு ஸ்வெல்லிங் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். இன்னும் புவர் ஓரல் ஹைஜீன் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த பல்களில் ஏற்படக்கூடிய பல்களில் ஏற்படக்கூடிய சொத்தைனாலேயோ அல்லது அந்த பேக்கெட்டில் ஏற்படக்கூடிய பழுப்பு நெறி கட்டி இருக்கிறது அதனாலேயோ, கம்ஸ் வீக்கத்தினாலேயோ, ஈறுகள் வீக்கத்தினாலேயோ கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னும் இன்ஃபெக்ஷன் ஆகியிருந்தால், ஏதாவது இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏதாவது பீ பைட் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது வந்து ஏதாவது ஸ்டிங்ஸ், ஏதாவது பூச்சிகள் கடிச்சு வரக்கூடிய வீக்கத்தினால வரக்கூடிய ப்ராப்ளமாக கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு முகம் வீக்கம் வந்துருச்சுன்னா முதல்ல நீங்கள் கவனிக்க வேண்டியது முகத்தில் வந்து ஏதாவது தழும்புகள் இருக்குதா, அதாவது பீ பைட்டான ஏதாவது ஒரு அந்த கொட்டி இருக்கக்கூடிய சின்ன ஒரு துளை அல்லது ஒரு துவாரம் இருக்குதா, ஒரு கருப்பாக ஒரு புள்ளி இருக்குதா இப்படின்லாம் நீங்கள் செக் பண்ணணும். இம்மீடியட்டாக உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஐஸ் வாட்டர் வச்சோ அல்லது ஐஸ் க்யூப்ஸ் வச்சோ லைட்டாக ரப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் ஏரியாவில் மட்டும் அது வந்து ஒரு ரெண்டு ஓட்டை வந்து தெரியறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், ஏதோ வந்து கடிச்சிருக்கு அல்லது ஏதோ குழவி கொட்டி இருக்குது அல்லது ஏதோ பீ வந்து கொட்டி இருக்குது, அதனால தான் உங்களுக்கு முகம் வீங்கி இருக்குங்கிறத ஈஸியாக நம்மளால் அனலைஸ் பண்ண முடியும். சன் அலர்ஜி, நீங்கள் அதிகமாக சன்லைட்டில் போயிட்டுருக்கீங்க அப்படின்னாலும் சில பேருக்கு முகம் வந்து வீங்கி போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சில பேருக்கு தான் இது நடக்கும், எல்லாருக்கும் நடக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. அதே மாதிரி சில செடிகள்லேருந்து வரக்கூடிய பால்கள், ஃபார் எக்ஸாம்பிள் ரப்பர் பால் இருக்குது. இந்த ரப்பர் பாலை அதிகமாக கையாளக்கூடியவங்களுக்கு, குறிப்பாக அந்த கேரளா அப்புறம் இந்த நாகர்கோவில் சைடில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரப்பர் பாலை அதிகமாக கையாளக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ அவங்களுக்கு அந்த பால் தெரித்து தெரித்து வரும்போது அவங்களுடைய முகம் வீங்கி போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இன்ஃபெக்ஷனால் அல்லது ஒரு அலர்ஜினால் இந்த முகம் வந்து வீங்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஸோ எந்த காரணத்துக்காக உங்களுக்கு முகம் வீங்கி இருக்கிறதுங்கிறத நீங்களே ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணணும். சில பேருக்கு வந்து தீப்பட்ட காயங்களாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு ஆவியில் நின்று வேக வைக்கும்போது ஆவி அடிச்சிருக்கும், ஒரு ஃபேஷியல் ஸ்டீமர் எடுத்திருப்பாங்க. அதிகப்படியாக எடுக்கும் பொழுது, அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது இந்த முகம் வந்து என்ன செஞ்சிரும்னா வீங்கிடும். நிறைய தூங்கியிருப்பாங்க, அல்லது கொம் ரொம்ப கம்மியாக தூங்கியிருப்பாங்க, அல்லது தூக்கம் சரியாக இல்லாமல் இருந்திருப்பாங்க. இதுவும் அவங்களுக்கு தூ முகம் வீங்கி போகிறதுக்கான ஒரு காரணமாக அமைகிறது. ஸோ என்ன காரணத்தினால ஒரு ஒருத்தருக்கு முகம் வீங்கி இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சும்மா முகம் வீங்கி இருக்கு அதனால கிட்னி ப்ராப்ளம் வந்துருச்சு, ஹார்ட் ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்றது கிடையாது. அவங்களுக்கு எதனால வீங்கி இருக்கிறதுங்கிறத ஒருத்தர் கண்டுபிடிச்சா மட்டும்தான் அவங்களுக்கு அதுக்கான தீர்வுகள் கிடைக்கும். அல்லது ஏன் வந்திருக்குங்கிறத அறிந்து அந்த வேர் காரணம் அல்லது மூல காரணத்தை நாம் விலக்கி போட முடியும். பல பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகம் வீங்கிடுச்சுனாலே அவங்களுக்கு வந்து அதிகமாக சாப்பிட்டு குண்டானதுனால மட்டும்தான் வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை, அது மட்டும் காரணம் இல்லை, இன்னும் பல காரணங்கள் இருக்குதுங்கிறத இப்போ நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதை எப்படி நம்ம அவாய்ட் பண்ணலாம் அல்லது எப்படி வராமல் தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து சால்ட்டி ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணிடணும். அதே மாதிரி கெஃபின், அது கெஃபின் வந்து காஃபி டீயில் இருக்கக்கூடியது, ஆல்கஹால், இது எல்லாத்தையும் கன்சப்ஷனையும் ஸ்டாப் பண்ணிடணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஸ்டீராய்ட்ஸ் அவங்க ஸ்டாப் பண்ணணும். ஏதாவது மெடிக்கேஷன் ஸ்டீராய்ட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா டாக்டரோட சப்போர்ட்டோட அதை அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் டாக்டர் கிட்ட போயாச்சுனாலே இந்த வீக்கம் எப்போ வந்தது, எப்படி வந்தது, எப்போ வேர்சனாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, இல்லை அதிகப்பட்டது, எப்போ குறைஞ்சது, இப்படின்னு பல கேள்விகளை கேட்பாங்க. இதன் அடிப்படையில் தான் அவங்க ட்ரீட்மெண்ட்டே கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய மெடிக்கேஷன்ஸில் ஸ்டீராய்ட்ஸ் இருக்கிறதுனாலோ அல்லது ஒவ்வாமை இருக்கிறதுனாலோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் உங்களுடைய டாக்டரை அருகில் இருக்கக்கூடிய இயற்கை மற்றும் யோகா மருத்துவரையும் அணுகலாம். அல்லது நீங்கள் என்ன மெடிக்கேஷன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறீங்களோ அந்த டாக்டரை அணுகி நீங்கள் கன்சல்ட் பண்ணும்போது அதை எப்படி குறைக்கணும் அல்லது என்ன செய்யணுங்கிறத சொல்லி கொடுப்பாங்க. இன்னும் அவங்க வந்து நிறைய மெக்னீஷியம் அதிகமான ஃபுட்டுகளையும் பொட்டாசியம் அதிகமான ஃபுட்டுகளையும் அவங்க அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னும் நிறைய அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அவங்களுடைய ஸ்ட்ரெஸ் அவங்க அவாய்ட் பண்ணணும். ஏன்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தாலும் முகம் வீங்கிக்கிட்டே இருக்கும், வாட்டர் ரிட்டன்ஷன் ஆகிடும். அதே மாதிரி யூரின் போகாமல் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியோடு இருக்கக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. குறிப்பாக கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகளும் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகளும் யூரின் அதிகமாக போய் எலி எலிமினேட் பண்ண மாட்டாங்க, வெளில அனுப்ப மாட்டாங்க. ஸோ என்ன ஆகிடும்னா அது உங்களுக்கு வாட்டர் ரிட்டன்ஷன் ஆகிட்டே இருக்கும், உங்களுடைய முகம் வீங்கி கொண்டே வரும். இதையும் நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய கட்டாய சூழ்நிலை. இன்னும் பார்த்தீங்கன்னா ப்ரிவென்ஷனுக்கு மெயினாக வந்து நிறைய எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஸ்வெட் ஆகணும் உங்கள் பாடியிலேருந்து, நல்ல தூக்கம் அவசியம், நிறைய பிளென்டி ஆஃப் வாட்டர் இன்டேக் அவசியம். ஸோ ஆல்கஹால், கெஃபின் அல்லது ஹைட்ரேட்டட் ட்ரிங்க்ஸ் லைக் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா செவன் அப், பெப்சி இந்த மாதிரி இருக்கு இல்லையா, கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரி இதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இன்னும் எதை நீங்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் ரிச் ஃபுட்டை அதிகமாக எடுத்துக்கணும். ஸோ பொட்டாசியம் ரிச் ஃபுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவகேடோஸில் நிறைய இருக்குது, பிச்சஸில் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு நிறைய பனானா சாப்பிட்லாம், டெண்டர் கோகோனட் வாட்டர் குடிக்கலாம். இதுலெல்லாம் நிறைய பொட்டாசியம் இருக்குது. ஸோ பொட்டாசியம் நிறைய இருக்கும்போது உங்களோட சோடியம் வந்து வெளியில் தள்ளும். ஆட்டோமேட்டிக்கலி உங்களோட பாடி வந்து வெயிட் ரிடக்ஷன் ஆக ஆரம்பிக்கும். ப்ளஸ் வந்து உங்களோட ஃபேஸில் இருக்கக்கூடிய பஃபினஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் அதிகமாக ஸ்வீட் பொட்டேட்டோஸ்ன்னு சொல்லக்கூடிய சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். இன்னும் நீங்கள் உங்களோட உணவுகளில் அதிகமாக மஷ்ரூம் சேர்த்துக்கலாம், ஃபெனல் சேர்த்துக்கலாம், சோம்பு சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் என்ன செய்யணும், உங்களோட வாடி பாடியில் இருக்கக்கூடிய வாட்டரை வந்து வெளியில் எடுத்துடணும். அனாவசியமான வாட்டர் அல்லது வாட்டர் ரிட்டன்ஷன் ஆகக்கூடிய பகுதிகளை வெளியில் எடுத்துரும். ஸோ மீதி இருக்கக்கூடிய வாட்டர், உங்களுக்கு பாடிக்கு என்ன வாட்டர் தேவையோ, ஃப்ளூயிட் தேவையோ அது மட்டும் தான் சர்க்குலேஷனில் இருக்கும். எக்ஸஸாக இருக்கக்கூடியது, ரிட்டன்ஷன் ஆகிருக்கக்கூடியது எல்லாமே வெளியில் போயிடும். ஸோ இந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் ரிச் ஃபுட்டு, அதே மாதிரி ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் உள்ள food. Omega three fatty acid foods எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோகோனட் ஆயிலில் இருக்குது, இன்னும் ஆலிவ் ஆயிலில் இருக்குது, எல்லாத்துக்கும் மேலே ஆழி விதையில் இருக்குது. ஸோ ஆழி விதையை அதிகமாக சாப்பிடவா அல்லது ஆழி விதையை அதிகமாக நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா எண்ணெய் வடிவில் இப்போ டேப்லெட்ஸாக வந்துட்டுருக்கு, இல்லது அந்த அந்த விதையை வாங்கி கொஞ்சம் வறுத்து நீங்கள் சாப்பிடும் பொழுது ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நிறைய கிடச்சிடுது. நீங்கள் வறுக்கிறதுக்கு ஆயிலெல்லாம் விட வேண்டாம், ஜஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணாலே போதும். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்லேயே ரோஸ்ட் ஆகிடும். அப்படி இல்லை அப்படின்னா ஆழி விதையை எடுத்து ஒரு ஒன் ஸ்பூன் எடுத்து உங்களோட தண்ணியில் ஊற வச்சு நீங்கள் சாப்பிடும் பொழுது கொல கொலன்னு ஆகிடும். அதுவும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஈவன் கேன்சரை கூட ப்ரிவென்ட் பண்ணுது. இல்லை அப்படின்னா ஆளி விதை ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கும்போது கொல கொலன்னு ஆகும். அந்த ஜெல்லி ஃபார்மோடு நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நிறைய கிடைக்கும். So fresh fruits, vegetables, spinaches, அதாவது கீரைகள், இதெல்லாம் நிறைய சாப்பிடும்போது அதிகமான காய்கறிகள், பழங்கள் வந்து, அதாவது நான் அடிக்கடி நிறைய சொல்லக்கூடியது தினமும் அஞ்சு கலரில் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், கீரைகள் நிறைய சாப்பிடும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி உங்களோட பாடியில் வந்து வாட்டர் ரிட்டன்ஷன் இருக்காது. ஏதாவது மெடிக் மெடிக்கல் இஷ்யூஸ் இருந்ததுன்னா கூட கிட்னி ப்ராப்ளம் அல்லது உங்களுக்கு ஏதாவது சைனசைட்டிஸ், அலர்ஜிஸு, இல்லாட்டி ட்ரக்கில் ட்ரக் ஏதாவது எடுக்கிறீங்க அப்படின்னா அதோட பிரச்சனைகள், இன்னும் ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தால் கூட சரியாயிடும். செம்பருத்தி பூ எடுக்கிறது உங்களோட ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. நட்ஸ் நிறைய எடுக்கிறது உங்களோட ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இன்னொன்று ஏஞ்சியோ எடிமா அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குது. அதாவது உங்களோட ஸ்கின்னோட நெக்ஸ்ட் லெவல் நெக்ஸ்ட் லேயர் வந்து ஸ்கின் வந்து ஸ்வெல் ஆகிறதுனால வரக்கூடியது. இது கூட நீங்கள் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் எடுக்கும்போதும் நல்ல நட்ஸ் எடுக்கும் பொழுதும் உங்களுக்கு ஹெல்த்தியான இம்யூனிட்டி கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கலி இந்த வாட்டர் ரிட்டன்ஷன் வந்து கம்மியாகிடுது, ஃபேஸ் ஃப்ளஃபினஸ் வந்து குறைஞ்சிடுது.
எப்போ ஒரு மனிதருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குதோ அல்லது இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்குதோ அப்போ தான் அதிகமாக இந்த பிரச்சனை வருகிறது. ஸோ உங்களுடைய கால்சியம் சப்ளிமெண்ட்டை ஜாஸ்தி பண்ணிக்கோங்க, பொட்டாசியமை ஜாஸ்தி பண்ணிக்கோங்க, ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் ஜாஸ்தி பண்ணிக்கோங்க, இன்னும் water intake, sleep quality and குவான்டிட்டியை ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மட்டுமில்லாமல் உங்களுடைய முக வீக்கத்தையும் குறைக்க முடியும். சில பேர் அதிகமாக வருத்தப்படுவாங்க, காலைல எப்போ எழுந்தாலும் என்னோட முகம் வந்து வீங்கினா போலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லது பகல் வேளைகளில் கூட இருக்குது, ஆனால் எனக்கு எந்த மெடிக்கல் ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் தண்ணி மட்டும் நல்லா குடிச்சு பாருங்கள், இந்த ப்ளஃபினஸ் அல்லது பஃபினஸ் வந்து அழகாக வந்து குறைஞ்சிடும். நிறைய பேர் கிண்டல் கூட அடிப்பாங்க, கேக் மாதிரி பஃபியாக இருக்க, இல்லாட்டி வந்து ப்ளம் மாதிரி இருக்க, இல்லாட்டி வந்து பம்ப்ளி மாஸ் மாதிரி இருக்க அப்படின்லாம் சொல்லுவாங்க முகத்தை பார்த்து. இது மாறுவதற்கான வாய்ப்பு, இதை அவ்வளோதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். பெரிய பெரிய நோய்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறத விட நீங்கள் சிம்பிளாக ஒரு நோய் வர்றதுக்கு முன்னாடி ப்ரிவென்ஷன் பண்ணிக்கிறது ரொம்ப better. Prevention is better than cure always. So உங்களோட நியரஸ்ட் நேச்சுரோபதி அண்ட் யோகா டாக்டரை விசிட் பண்ணிங்கன்னா உங்களோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸை வந்து அழகாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வைத்து உங்களுடைய ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம், உங்களோட லைஃப் ஸ்டைலையும் நல்லாக்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் அனுப்பி வைங்க. எல்லோரும் இதை பத்தி தெரிஞ்சுக்கட்டும். அப்படியே Master Mano YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆரோக்கியம் சம்பந்தமான அனைத்து விஷயங்களையும் நாம தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Stay healthy, stay happy. Thank you for வாட்சிங்.